உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இது வந்து எங்கள் தோழியோட தோட்டம். பார்த்தீங்களா? இது கலர்ஃபுல்லாக பூ. இது வந்து வந்து பால்சம் ஒரு பூ பேர். அந்த இலை வந்து நம்ம அரளி இலை மாதிரி இருக்கும். பார்க்கறதுக்கு நல்லா அழகாக நல்லா கலர்ஃபுல்லாக இருக்கும். அங்கே பாருங்கள், பச்சை கலரோட பச்சையாக நல்ல பசுமையான இலைகளோட அந்த கலரான அழகான இலைகள் எவ்வளோ அழகாக இருக்குது பார்த்தீங்களா? நல்லா சூப்பராக இருக்கும் பார்க்கறதுக்கு. பொதுவாக பூக்கள்னாவே எல்லாருக்கும் பிடிக்கும். அது குழந்தைங்களா இருந்தாலும் சரி, பெரியவங்களா இருந்தாலும் சரி. இது இந்த பூ வந்து என்னென்னா தலையில் வைக்க முடியாது. இது கொஞ்சம் அழகாகும், அழகுக்காக பயன்படுத்தலாம். மற்றபடி வந்து பூஜைக்கும் பயன்படுத்துவாங்க. அதே மாதிரி நமக்கு வந்து வெளியே வந்து கார்டனில் கண்ணுக்கு அழகாக பார்க்கறதுக்காக வைக்கலாம். ஆனால் அழகாக இருக்கும் பார்க்கறதுக்கு. பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள் இந்த பூக்கள்லாம். இது என்ன தினமும் காலை மாலையில் இரண்டு வேளையிலும் தண்ணி ஊற்றி எங்கள் தோழி நல்லா வளர்க்குறாங்க. இது என்னென்னா இது வந்து நம்ம சூரியகாந்தி பூ மாதிரி இருக்கும் பார்க்க. இதுவும் வந்து குரோட்டன்ஸ் மாதிரி தான் அழகாக இருக்கும். அந்த இலை வந்து நல்லா குட்டி குட்டியாக பார்க்க சூப்பராக அழகாக இருக்கும் பாருங்கள். மஞ்சள் கலர் பூ நல்லா அழகாக அந்த பூவோட சென்டரை பாருங்கள், அந்த விதை மாதிரி நல்லா இதுவாக இருக்கும். அந்த விதை தான் நல்லா காஞ்சி கீழே விழுந்தால் மறுபடியும் இன்னொரு செடி வளரும். நல்லா பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது பார்த்தீங்களா? நமக்கு வந்து நானே கூட ரெகுலராக அங்கே போகிறப்ப நமக்கு ஏதாவது மனசுக்கு சின்ன வருத்தங்கிறது இருந்தால் கூட இந்த தோட்டத்தெல்லாம் பார்க்குறப்ப நமக்கு ஒரு சந்தோஷம் இருக்கும். அவ்வளோ அழகாக இருக்கும் பாருங்கள் தோட்டம். அந்தளவுக்கு அவங்க பராமரிக்கிறாங்க. பொதுவாகவே எல்லாருக்கும் தோட்டம் வைக்கிறதுக்கு பிடிக்கும். நாங்கள் பொதுவாக வாடகை வீட்டில் இருக்கிறதால நாங்கள் வந்து சின்ன சின்ன தொட்டியில் மட்டும் செடியெல்லாம் வச்சுருக்கோம். அவங்க வந்து ஓன் ஹவுஸுன்றதால அவங்க வந்து தோட்டம் பராமரிக்கிறாங்க. ஆனால் தோட்டம் பராமரிக்கிறதும் பெரிய கலை தாங்க. அது எல்லாராலையும் செய்ய முடியாது. ஏன்னா அவ்வளோ அழகாக பராமரிக்கிறாங்க. அப்பப்போ அதை வந்து சுத்தம் பண்ணி அந்தளவுக்கு அழகாக செடியை வளர்க்குறாங்க. அதெல்லாம் எல்லாராலையும் முடியாது. பாருங்கள் பாருங்கள் அந்த பூ எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். எவ்வளோ நல்லா அழகாக பார்க்க எவ்வளோ ஒரு நல்லா ரம்மியமாக அழகாக இருக்குது பாருங்கள். நிறைய வச்சுருக்காங்க செடிங்க, காய்கறி அது எல்லாமே அவங்க தோட்டத்தில் வச்சுருக்காங்க. அதில் இது என்னென்னா இது வந்து காக்கடா. இதுவும் ஒரு மல்லி வகை தான் பார்த்தீங்களா? இது வந்து அந்த மல்லி எப்படி சொல்கிறதா, மல்லிப்பூ செடியில் இலை இருக்க பாருங்க, அதே மாதிரியே தான் அந்த இலையும் இருக்கும். பூ வந்து இது கூட வந்து இப்போ கிளைமேட்டுக்கு வந்து என்னென்னா நாங்களே கடையில் வாங்கிட்டு வரும்போது ஒரு 10 நாள் கூட அப்படியே நல்லா இருக்காங்க வைக்கிறதுக்கு. நல்லா நல்லா அந்த மல்லிகை பூ கலர் நல்லா வெண்மை நிறத்தில் பார்க்க நல்லா அழகாக இருக்கும் பூ. நல்லா பாருங்கள் எவ்வளோ தோட்டத்தில் பூக்கள் பார்த்தீங்களா? நல்லா அழகாக அந்த செடியில் எவ்வளோ அழகழகாக வண்ண பூக்கள் நல்லா பார்க்கறதுக்கே நமக்கு ஒரு சந்தோஷமாக இருக்குங்க. அந்தளவுக்கு நல்லா சூப்பராக இருக்கும் பாருங்கள். நல்லா அந்த தோட்டம் பாருங்கள் எவ்வளோ அழகு பாருங்கள். உண்மையிலேயே நல்லா எப்படி சொல்கிறதுன்னா நமக்கு என்ன ஒரு ஃபீலிங் இருந்தாலும் தோட்டத்தில் காலையில் எழுந்த உடனே இந்த பூக்கள்லாம் பார்க்குறப்போ எவ்வளோ ஒரு சந்தோஷம் இருக்கும் தெரியுங்களா? எவ்வளோ அழகாக அது பூத்து குலுங்குதுன்னு. உண்மையிலேயே இயற்கையை தாங்க நம்ம பாராட்டணும். ஏன்னா எந்த அளவுக்கு இந்த அளவுக்கு அழகான ஒரு தோட்டம், அது வந்து கலர் வண்ண வண்ண பூக்கள் இதெல்லாம் வந்து எவ்வளோ அழகாக இருக்குது பார்த்தீங்களா? உண்மையிலேயே பூக்கள்னாவே அழகுதாங்க. அது நம்ம சொல்லியா எல்லாரும் சொல்லுவாங்க அழகுனா பூக்கள்னு. ஆனால் உண்மையிலேயே செமையாக இருக்குது பார்த்தீங்களா? எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். பூக்கள் மாதிரி நாமளும் சந்தோஷமாக. இது வந்து கனகாமரம், நீங்களே பார்த்துருப்பீங்க நிறைய பேர். இது என்னென்னா அந்த மல்லி கூட சேர்த்து பூவாக கட்டுவாங்க. இந்த கதமமாக சில பேருக்கு வந்து என்னென்னா கதமம் வைக்கிறது தான் பிடிக்கும். இந்த கனகாமரம் மல்லி எல்லாம் சேர்த்து கட்டி நிறைய பேர் தலையில் வைப்பாங்க. அது நல்லா கலர்ஃபுல்லாக இருக்கும். ஆனால் இன்னும் தனியாகவும் வச்சாலும் அழகாக பார்க்கறதுக்கு நல்லாயிருக்கும். என்னென்னா சீக்கிரம் அவ்வளோ வாடாது, நல்லாயிருக்கும். ஆனால் ஒன்றும் வாசனை இல்லை மற்றபடி வந்து, ஆனால் அழகாக இருக்கும் பார்க்கறதுக்கு. செடியில் இருந்தாலும் அழகு தான், நம்ம தலையில் இருந்தாலும் அழகு தான். ஏன்னா அந்தளவுக்கு நல்லா இருக்குங்க. இதோட இன்னும் கூட கனகாமரத்தில் நிறைய 2-3 வெரைட்டி இருக்குது. ஊசி கனகாமரம்னு சொல்லுவாங்க. அது வந்து ரொம்ப மெலிசாக ஒரு மாதிரி இருக்கும். இது வந்து கொஞ்சம் நல்லா திக்னஸ், அந்த காம்பெல்லாம் நல்லா திக்னஸாக நல்லா இதுவாக இருக்கும். இதை விட இன்னும் டெல்லி கனகாமரம் அது வந்து இன்னும்னா டார்க்காக. இது என்ன தெரியுங்களா? இது வந்து அரளி. இது வந்து பூஜைக்கு நம்ம வந்து நிறைய வந்து சாமிக்கெல்லாம் வைப்பாங்க இந்த அரளி செடியை, இந்த அரளிப்பூவை. நல்லது சிவனுக்கு, பெரும்பாலும் வந்து நந்தீஸ்வரருக்கு இதுக்கெல்லாம் சிவனுக்கெல்லாம் வைப்பாங்க. நல்லா இருக்குங்க. இது தலையில் வைக்க மாட்டாங்க, மற்றபடி பூஜைக்கு தான் யூஸ் பண்ணுவாங்க. பார்த்தீங்களா எவ்வளோ கலர்ஃபுல்லாக அந்த பிங்க் கலரில் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். அரளி அரளி விதை தான் இதுன்னு சொல்லுவாங்க. ஆனால் பூக்கள் அழகுங்க எப்போவுமே. அது விதை தான் நமக்கு வந்து இது நச்சுத்தன்மை உள்ளது. மற்றபடி பூக்கள்லாம் செமையாக இருக்கும் பார்க்கறதுக்கு. எவ்வளோ அழகு பாருங்கள் அந்த பூக்கள், என்னம்மா அழகாக சூப்பராக. காலையில் எழுந்தோடனே பொதுவாகவே நம்ம அந்த பூக்கள்லாம் பார்க்குறப்ப நம்ம மனசும் சரி அவ்வளோ சந்தோஷமாக. இது செம்பருத்திங்க. செம்பருத்திலே நீங்கள் என்ன கலர் பார்த்துருப்பீங்க? இது பாருங்கள், நல்லா ஒரு எப்படி சொல்கிறேன்னா நல்லா சந்தன கலரில், நல்லா வெளியூர் சந்தன கலரில் எவ்வளோ அழகாக இருக்குது பார்த்தீங்களா? அந்த சென்டரை பாருங்கள், அந்த சிகப்பு எவ்வளோ அழகாக இருக்குது பார்த்தீங்களா? பொதுவாகவே செம்பருத்தி வந்து நம்ம தலைக்கு போகிறது ரொம்ப நல்லதுன்னுவாங்க. நம்ம தேங்காய் எண்ணெய்லாம் காய்ச்சி குளிக்கிறப்ப செம்பருத்தி போட்டு நம்ம குளித்தோம்னா நம்ம ஹேர் நல்லா இதுவாக இருக்கும், ஹேர் ஃபால் ஆகாதுன்னு சொல்லுவாங்க. செம்பருத்தி அதில் பொதுவாக செம்பருத்தி டீலாம் கூட இப்போ நிறைய பேர் போடுறாங்க. ஏன்னா அவ்வளோ ஒரு மகத்துவம் வாய்ந்தது செம்பருத்தி. அங்கே பார்த்தீங்களா செம்பருத்தி பொதுவாக நானே சிகப்பு கலரை தான் பார்த்துருக்கேன். இது பார்த்திங்கன்னா டிஃப்ரெண்ட் கலர். அப்படியே தோட்டத்தில் அங்கங்கே பார்க்குறப்ப நமக்கு எவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருக்குது பாருங்கள். அந்த செம்பருத்தியை எவ்வளோ அழகு பாருங்கள், நல்லா பார்க்கணும். உண்மையிலேயே இதெல்லாம் பார்க்கறதுக்கு நமக்கு தான் ஒரு ரெண்டு கண் பத்தாதுங்க. ஏன்னா அந்தளவுக்கு அழகுங்க அந்த செம்பருத்தி. அந்த இது பாருங்க, சென்டர் பாருங்க, எவ்வளோ ஒரு அழகாக அந்த கடவுள் படைப்பிலேயே பூக்கோளாக எவ்வளோ வித்தியாசமாக படைச்சிருக்காரு பார்த்தீங்களா? உண்மையிலேயே எவ்வளோ ஒரு அழகு பாருங்கள் அந்த பூக்கள்லாம் பார்க்குறப்ப உண்மையாக எவ்வளோ அழகு. இது என்னென்னா செம்பருத்திலே இது வந்து அடுக்கு செம்பருத்தி. இது பாருங்கள் எவ்வளோ டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. இதுவும் பிங்க்கு நல்லா அடுக்கு அடுக்கு அடுக்கா. ஏன்னா நம்ம ஒத்த செம்பருத்தி தான் பார்த்துருப்போம். இதெல்லாம் அடுக்கு அடுக்காக இருக்கும் பாருங்கள். அந்த செம்பருத்தி பூ எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்களேன். அந்த செம்பருத்தியை நல்லா அழகாக நல்லா அடுக்கு அடுக்காக தலையில் கூட, இது தலையிலையும் வைக்கலாம், நல்லா இருக்கும் பார்க்கறதுக்கு. சின்ன வயசுலலாம் எல்லா பிள்ளைங்களாம் ஸ்கூல் போகிறப்ப செம்பருத்தி பூ வச்சின்னு போவாங்க. நல்லா பார்க்க அது ஒரு அழகாக தான் இருக்கும். இப்போ யாருங்க செம்பருத்தி பூலாம் வைக்கிறாங்க பெரும்பாலும். ஆனால் அது வந்து என்னென்னா நாம் வந்து அதிகமான மகத்துவம் இருக்குங்க அதில். நமக்கு வந்து நம்ம முடி வளர்ச்சிக்கு வந்து செம்பருத்தி வந்து மெயின். அந்த தழையும் சரி, செம்பருத்தி இலையும் சரி, செம்பருத்தி பூவும் சரி, நல்ல ஒரு நல்ல முடி வளர்ச்சிக்கு நமக்கு நல்லது. நல்லா கறிவேப்பிலை, செம்பருத்தி, செம்பருத்தி தழை இதெல்லாம் நம்ம பொதுவாகவே நம்ம வந்து எண்ணெய் இந்த மாதிரி தேங்காய் எண்ணெய் காய்ச்சுறப்ப அதெல்லாம் போட்டு நம்ம காய்ச்சி கீச்சி நம்ம தலைக்கு தடவணுன்னா அவ்வளோ ஒரு இதுவாக இருக்குங்க. இது என்னென்னா பாருங்கள், ரோஜா பூங்க. ரோஜா பூ பிடிக்காதவங்க யாரும் இருப்பாங்களா? நம்ம நேரு மாமாக்கே ரோஜா தானே பிடிக்கும். இது பெங்களூர் ரோஸு. இது வந்து நல்லா வெண்மை நிறம், வெள்ளை கலர். பார்த்தீங்களா எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள் அந்த ரோஜா பூ. காலையில், அதுவும் காலை. இது வந்து என்னென்னா சிகப்பு கலர். இது வந்து சாதா ரோஸு. இது வந்து பன்னீர் ரோஸுன்னு சொல்லுவாங்க. இதுதான் நேரு மாமா சட்டையில் வச்சுக்கிறது. அதில் வர என்ன சொல்கிறதுன்னா ரோஜானாவே அழகு தான் நம்ம சொல்ல. அதுவும் காலையில் அந்த பனித்துளி அந்த ரோஜா மேலே இருக்கிறப்போ எவ்வளோ ஒரு அழகாக இருக்கும் பார்த்தீங்களா? காலையில் எழுந்த உடனே நம்ம என்ன தான் எழுந்து ஏதாவது ஒரு இது சோகத்தில்.